ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 7வது வசனம். ஆதலால் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம் தேவஜனமே, அவரே நமக்கு வாசலாயிருக்கிறார். ஆடுகளாகிய நாம் இதோ கர்த்தருடைய வாசல் வழியாகத்தான், கர்த்தரை அல்லாமல் வேறொரு வழியாக, வேறொரு நாமத்தின் வழியாக நமக்கு ரட்சிப்பு என்பது இல்லை. பூமி எங்கும் ரட்சிக்கப்படும்படி அவருடைய பெயரே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினாலே இயேசு என்ற பெயரை கூப்பிட்டால் மாத்திரமே நமக்கு விடுதலை என்று எழுதி வைத்திருக்கிறபடியினாலே அவரே நமக்கு வாசலாயிருக்கிறார். பரலோகத்திற்கும் அவர்தான் வாசலாயிருக்கிறார். அவர் வழியாகத்தான் நாம் செல்ல முடியும். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நான் ஆடுகளுக்கு வாசலாயிருக்கிறேன். அவருடைய கைக்குள்ளான ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு பின் செல்லுகிறதா இருக்கிறது. அவருடைய கைக்குள் அடங்காத ஆடுகள் அவருடைய சத்தத்திலிருந்து விலகி அவரை பகைத்து உலகத்தின் கிரியைகளுக்கு உடன்படுகிறதா இருக்கிறது. ஆம் தேவஜனமே, இன்றைக்கு நாம் பரலோகத்தை அடைய, இன்றைக்கு நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இயேசு வழியாகத்தான் நாம் செல்ல முடியும். வார்த்தை வழியாகத்தான் செல்ல முடியும். வானமும் பூமியும் ஒழிந்தாலும் அவருடைய வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி வாசிக்கிறோமே, அவர் சொன்ன வார்த்தையே நம்மை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கிறபடினாலே அந்த வார்த்தையானவர் வழியாகத்தான் நாம் செல்ல வேண்டுமே ஒழிய மற்ற எந்த மனுஷன் மூலமாகவோ மனிதன் உருவாக்கின கைப்பொருள் மூலமாகவோ நாம் தேவனுக்குள், நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாம் நிக்கோதேமுவை குறித்து வாசிக்கும் பொழுது அவன் இரவு நேரத்தில் வந்து அவன் தேவனை தேடி அவருடைய ராஜ்யத்தை குறித்து அவன் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் நாம் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர்தான் நமக்கு வாசலாக இருக்கிறார். அவர் வழியாகத்தான் நமக்கு ரட்சிப்பு. ஆதாமை போல அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல், அவருடைய வாசல் வழியாய் நுழையாமல் வேறு வாசல் வழியாக நுழையலாம் என்று சொல்லி நாம் நினைத்திருந்தால் நமக்கு பரலோகம் கிடைக்காது. நாம் தள்ளப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். இதோ அவருக்கு மேலாக இருந்த தூதன் லூசிபர், இதோ நான் தேவனுக்கு மேலாக இருக்கிறேன் என்று சொல்லி அந்த சிந்தனையிலே கொண்ட பெருமையின் நிமித்தமாக, இதோ அவரை முன்வைக்காததின் காரணத்தின் நிமித்தமாக அவன் கீழே தள்ளப்பட்டது போல நாமும் மற்ற மகிமைகளை கொண்டு நாம் சிந்தனையிலே நாமே பெரியவர் என்று சொல்லி நினைக்காதபடிக்கு, விக்கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடிக்கு நமக்கு வாசலாய் இருக்கக்கூடிய கர்த்தர் வழியாக செல்லுவோம். அவருடைய வார்த்தை வழியாக செல்லுவோம்.
ஆடுகளுக்கு அவர் வாசலாய் இருக்கிறபடினாலே அவர் வழியாக சென்றால்தான் நாம் மேய்ச்சலை கண்டறிய முடியும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே அவருடைய வாசல் வழியாக செல்லுவோம். அவரே நமக்கு வாசலாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையே நமக்கு வாசலாய் இருக்கிறது. ஆமென். ஸ்தோத்திரம். என்னை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீரே எங்களுக்கு வாசலாய் இருக்கிறீரப்பா. உங்க வாசல் வழியாய் நாங்கள் நுழைகிற பொழுது ரட்சிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து உங்க வழியா நாங்கள் ஜெபிக்கிற பொழுது அந்த ஜெபம் கேட்கப்படுகிறது என்பதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் இருந்து தகப்பனே ஸ்தோத்திரம், உம்முடைய வார்த்தையை விளக்கி எந்தவித கிரியைகள் மூலமாகவும் எந்தவித பெரிய சக்தி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மாய்மாலமான பிம்பங்களை நாங்கள் பின்பற்றாத படிக்கும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வழியாக நாங்கள் உமக்குள்ளாக வர கர்த்தர் கிருபை கொடுங்க. நீரே எங்களுக்கு வாசலாய் இருக்கிறபடி நாளை நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய எல்லைகள் சமாதானமாய் இருக்கிறதற்காக நீர் வாசலாக மாறினது போல எங்கள் வீட்டிலிருந்து இந்த அதிகாலை நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ராஜா. உம்மை அன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை என்பதை உணர்ந்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.